தாராபுரத்தில் பள்ளி மாணவ மாணவிகள் சார்பில் உலக புற்றுநோய் தின விழிப்புணர்வு பேரணி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அகரம் பப்ளிக் பள்ளியில் உலக புற்றுநோய் தின நாள் முன்னிட்டு பள்ளி முதல்வர் ஞான பண்டிதன் தாராபுரம் காவல் சார்பு ஆய்வாளர் இப்ராஹிம் முன்னிலையில் கொடியசைத்து வைத்து பள்ளி மாணவ மாணவிகள் பெரும் சைக்கிள் பேரணி நடைபெற்றது. இப்பேரணி கொளத்துப்பாளையம் பேரூராட்சி டி காளிப்பாளையம் அகரம் பப்ளிக் பள்ளி வளாகத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு ரெட்டாரவலசு ரோடு, உப்புத்துறைப்பாளையம், 5 முக்கு, சர்ச்சு சாலை, பூக்கடை முக்கு எதிர்ப்பு, பொள்ளாச்சி ரவுண்டானா வழியாக தாராபுரம் மத்திய பேருந்து நிலையம் வந்தடைந்தது. அதன் பின்னர் அங்கு திரளாக இருந்த பொதுமக்களிடம் புற்றுநோய் குறித்து குறு நாடகம், நடனம், விழிப்புணர்வு, பேச்சு மற்றும் மீம்ஸ் போன்ற ஏற்பாடுகள் மூலம் தாராபுரம் மக்களிடத்தில் புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வை மேற்கொண்டனர். பின்னர் சென்ற வழியே மீண்டும் திரும்பி மக்களிடத்தில் விழிப்புணர்வு மேற்கொண்டு துண்டு பிரசுரங்கள் வழங்கி புற்றுநோய் குறித்து பதாகைகள் ஏந்தி பள்ளி வளாகத்தில் வந்தடைந்தனர். இப்பேரணியில் அகரம் பப்ளிக் பள்ளியின் தலைவர் சிதம்பரம், துணைத் தலைவர் ரங்கசாமி, செயலர் பாலசுப்ரமணியம், பொருளாளர் சபாபதி, இயக்குனர் திரு மற்றும் அறங்காவலர் ஆறுமுகம், சிவகணேசன், சிவசாமி, ஜெயசங்கர் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் நவீன், துணை முதல்வர், ஆசிரியர்கள், நிர்வாக அலுவலர்கள் பள்ளி மாணவ மாணவிகளிடையே வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து மகிழ்ந்தனர்.